நம்ம தமிழ்நாட்டுக்கு நிறைய மாநிலத்திலிருந்து வேலைக்கு வர்றாங்க. இங்கே வர்றவங்க கிட்ட அவங்க மொழியில் பேசுகிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். இல்லைன்னா அவங்க நம்மக்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு பதில் நம்ம அவங்க மொழியில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் இது வரைக்கும் யார்கிட்டையுமே நம்ம என்ன சொல்கிறது இல்லைன்னா, தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரும்போது தமிழை கண்டிப்பாக கற்றுக்கொள்ளணும் அப்படின்றத நம்ம வலியுறுத்துறதே கிடையாது. நம்மளும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் மற்ற இடங்களுக்கு நம்ம போகும்போது அங்கே இருக்கிற மொழியை நம்ம கற்றுக்கொள்கிறோம். அதில் எந்த தவறும் இல்லை. நம்ம தாய்மொழிக்கு நம்ம முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அது போக மற்ற மொழிகளை கற்றுக்கொள்றதுல எந்த தவறும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு வர்றவங்க கண்டிப்பாக தமிழ் தான் பேசணும் அப்படின்றதுல நம்ம உறுதியாக இருக்கலாமே. இதில் எந்த தப்பும் இல்லை. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது. தமிழை நேசிக்கணும், அதை இன்னும் வளர்க்கணும்.